ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வால்வலியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேல் முல்லிச் செழுமலரோ தாரான் முலமதியம் கொள்ளிக்கென்னுள்ளம் கொதியாமே வள்ளல் திருவாளன் சீர்கலியன் கார்கலியை வெட்டி மறுவாளன் தந்தான் மடல். பரகாலராகிற திருமங்கையாழ்வார் ஆச்சரியமாக எம்பெருமானுடைய ஸ்வரூப ரூப குண விபவங்களை எல்லாம் தம்முடைய திவ்ய பிரபந்தங்களிலே அனைவரும் அறியும் வண்ணம் அருள் செய்கிறார். ஆறு திவ்ய பிரபந்தங்களை நம்மாழ்வார் அருளி செயல் திவ்ய பிரபந்தங்களுக்கு அங்கங்களாக இவ்வாழ்வார் அருளி செய்துள்ளார். அதிலே முதலிலே பெரிய திருமொழிங்கிற திவ்ய பிரபந்தத்தை அனுகிரகித்தார். அடுத்து திருக்குறுந்தாண்டகம் என்ன அந்த எம்பெருமானே தமக்கு எல்லா விதமான அனுபவம், மனசு வாக்கு காயம் அனைத்தினாலும் பெருமானையே நான் அனுபவிப்பேனே தவிர மற்றொரு விஷயத்தை நாடமாட்டேன், இது திண்ணம் உறுதி என்று தெரிவித்து இப்படிப்பட்ட நிலையை எம்பெருமான் தான் நமக்கு கொடுத்தார். திவ்யதேசங்களிலே தாம் இருக்கக்கூடிய இருப்பை காட்டி கொடுத்து நம்மிடத்துல இந்த குணங்களை எல்லாம் எம்பெருமான் தான் விளைவித்தார். இந்த பெருமானுடைய பெருமையை தெரிவித்தார். அடுத்து அந்த எம்பெருமானுடைய திருவடிகளே நமக்கு உபாயம் என்பதை திரு எழுகூத்திருக்கை என்னும் திவ்ய பிரபந்தத்திலே சரணாகதி செய்து வருமிடர் அகல மாத்தோ வினையே, நம்முடைய இடர் துன்பங்களையெல்லாம் நீக்கி உம்முடைய திருவடி தாமரைகளை பிரசாதிக்க வேண்டும் என்று திருக்குடந்தை ஆறாவது ஆழ்வாரிடத்திலே விண்ணப்பித்தார். மூன்று திவ்ய பிரபந்தங்கள் ஆயின. இதற்கு பின்னும் பெரிய பிரம்மாஸ்திரம் போன்ற சரணாகதி செய்த பின்பும் அவ்வெம்பெருமான் இவருக்கு முகம் காட்டி அனுகிரகிக்கவில்லை. காரணம், இன்னும் இவர் மூலமாக திவ்ய பிரபந்தங்கள் வெளிவர வேண்டுமே, அதற்காகவே எம்பெருமான் தம்மை நேரே வந்து சேவை சாதிக்காமல் சற்று மறைந்திருந்தார். மானச அனுபவத்திலும் எம்பெருமான் ஆழ்வாருடைய திருவுள்ளத்திலே தோன்றாமல் சற்று மறைந்திருக்க, ஐயோ பெருமான் நம்ம விட்டு இப்படி பிரிந்திருக்கிறாரே என்ன துடித்து கொண்டு தன்னிலை போய் பெண்ணிலையாய் ஒரு பெண் நாயகியாக அந்த பாவத்தை எடுத்துக்கொண்டு பரகால நாயகி அவள் இப்போ இந்த எம்பெருமானை எப்படியாவது வழியல்லாத வழியில் சென்றாவது அடைந்தே தீருவது என்று மடலெடுக்க பார்க்கிறார். சிறிய திருமடல் பெரிய திருமடல் என்று இரண்டு திவ்ய பிரபந்தங்களை பரகால நாயிகா பாவத்திலே திருமங்கையாழ்வார் அருள் செய்கிறார். மடல் ஊறி எப்படியாவது அந்த எம்பெருமானை பெற்றுவிட வேண்டும் என்று பார்க்கிறார். மடல் எடுத்தல் என்றால் என்ன?
என்பது இந்த மடல் எடுத்தல்னா இது இலக்கியத்துல ஒரு வகை. ஒரு காதலன் காதலியினிடத்துல மிகுந்த விருப்பம் கொண்டிருக்கிறான். எத்தனையோ வழிகள் முயற்சித்து பார்த்தாலும் அந்த காதலியை பெற முடியவில்லை. அந்த சமயத்திலே தன்னுடைய அன்பினுடைய மிகுதியிலே அடுத்து இவளை அடைந்தால்தான் தரிப்பேன், இல்லைன்னா தரிக்க முடியாது என்கிற அந்த உச்ச நிலைக்கு வந்த பிற்பாடு அந்த காதலியினுடைய உருவம் படத்தை ஒரு ஓலையிலே எழுதி கொண்டு ஒரு பனை மடலிலே அதை வரைந்து கொண்டு அதை பார்த்து பார்த்து ஏங்கி, யோ எப்பேற்பட்டவள், எப்படிப்பட்ட குணவதியான இந்த பெண், இவளை என்னோ நான் காதலித்தேன், கடைசியில இவள் எனக்கு கிடைக்காமல் போனாளே, நான் வரும்போதெல்லாம் இவள் என்னை அங்கீகரிக்காமல் இப்படி இருக்கிறாளே, அவளிடத்துல எனக்கு எத்தனை ஆசை எத்தனை காதல் என்று இதை வெளிப்படுத்தி கொண்டு அவளை பற்றின பாடல்களை எல்லாம் பாடிக்கொண்டு வீதியார செல்லுதல். பனை மடலிலே தான் உகந்த விஷயத்தை எழுதி கொண்டு தான் ஒரு குதிரையிலையோ கழுதலையோ அமர்ந்து கொண்டு முன்னாடி சில சிறுவர்களை எல்லாம் வைத்துக் கொண்டு அவர்களோட ஒரு ஊர்வலமா அப்படி செல்லுகிறா போல சென்று, இதோ இவளிடத்துல தான் என்னுடைய உள்ளம் பறிபோனது, இவளை அடைந்தால்தான் நான் தரித்திருக்க முடியும் என்று ஊர் முழுக்க இப்படி அவன் போய் பிரச்சாரம் பண்ண, இதை பார்த்த பெரியவர்கள் எல்லாம் ஐயோ இப்படிப்பட்ட அன்பா, இப்படிப்பட்ட அன்பு இருக்கிறதுன்னா இனி இவர்களை சேர்த்து வைத்து விடவோம், இல்லைன்னா உயிருக்கே ஆபத்து வந்து விட்டால் என்ன செய்வது, அதனால இவளையும் இவனையும் சேர்த்து வைத்து விடுவோம்னு பெரியோர்கள் எல்லாம் பார்த்து அடுத்து இவர்கள் இருவரையும் சேர்த்து வைப்பார்கள். இது இலக்கியத்துல ஒரு வகை. அதை இப்ப திருமங்கையாழ்வார் கை கொண்டு இவள் நாயிகா பாவத்துல இருந்து கொண்டும் அந்த எம்பெருமானிடத்துல நான் ஓடுவேன் மடல் எடுப்பேன்னு பார்க்கிறார். என்ன மடல் எடுத்தல்ங்கிறது ஆண்கள் பெண்களிடத்துல செய்ய வேண்டிய காரியமா? எத்தனை தான் காதல் மிகுதியாக இருந்தாலும் பெண்கள் மடலூரார் மாதரார் மத்தையார் மேல், பெண்களா இருப்பவர்கள் மடலூரக்கூடாதுன்னு ஒரு கட்டுப்பாடு இலக்கியத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. திருமங்கையாழ்வார் பார்த்தார், இதெல்லாம் காதலுக்கு வரம்பிட முடியுமா? அன்புக்கு யாரானும் கட்டுப்பாடு போட முடியுமோ? அது என்ன ஆணுக்குத்தான் அதிகமான அன்பு இருக்க வேண்டும், பெண்ணுக்கு இருக்கக்கூடாது, இப்படி எங்கா சொல்ல முடியுமா? பரகால நாயகியான எனக்கு இப்ப அந்த எம்பெருமானிடத்துல பெருங்காதல், அடைந்தால் அவனை அடைந்து வாழ்வேன், இல்லை என்றால் பிராணனையே விட்டு விடுவேன்கிற அளவிற்கு இப்ப காதல் கரை புரண்டதா? இனி நம்மால ஆறி இருக்க முடியாது, மடல் எடுப்போம், அந்த எம்பெருமான் அவர் எங்கெங்க இருக்கிறாரோ போய் அங்கங்கெல்லாம் சொல்லிவிடுவேன், இதோ இந்த எம்பெருமான் இருக்காரு, இவர் தான் என்னை ஏமாத்தினார், இவராலத்தான் நான் இந்த துன்பத்தை அனுபவிக்கிறேன், உங்களை எல்லாம் நம்ப வைத்து இறுதியில உங்களிடத்துல இதே போலத்தான் அவன் தீமையை செய்து விடுவான், அவனை நம்ப வேண்டாம். எத்தனை ஒரு பேரிடத்துல இவன் அருளை செய்கிறேன்னு வந்து இறுதியில அவர்களிடத்துல எல்லாம் எவ்வளவு தீம்பு பண்ணியிருக்கிறான் என்ன இந்த விஷயத்தையெல்லாம் ஊர் முழுக்க எடுத்து சொன்னால் அப்போ எம்பெருமான் பயந்து கொண்டு, ஐயோ நம்ம பேரே போய்விடும் போல் இருக்கிறது, இவரால நம்முடைய பெயருக்கு இழுக்கு வந்துவிடும் போல இருக்கிறது என்று தான் பயந்து கொண்டு தானே வந்து அனுகிரகித்து விடுவான்.
இதுதான் ஒரு வழி. பெருமானிடத்துல சரணாகதி பண்ணி உன்னுடைய கருணையினாலே கொடு என்று பிரார்த்தித்து பார்த்தார். இந்த எம்பெருமான் இறங்குவதாக இல்லை. அப்ப வேற ஏதான வழி, இது நேர்மையான வழி அன்று, பெருமானையே மிரட்டி உருட்டி காரியம் கொள்ளுமா போல ஒரு வழி. அப்படி இருப்பினும் கண்டிப்பா மடல் எடுத்தாவது அந்த எம்பெருமான பெற்றல்லது தரிக்க முடியாதுங்கிற அளவுக்கு காதல் பெருகிவிட்டது. அதனால மடல் எடுக்கிறாராம். போர் சுட்டு பொறி பொறிக்கை என்று ஆச்சாரியர்கள் தெரிவிக்கிறார்கள். ஒருத்தனுக்கு நெல்லு மணி அது கிடைத்து அதுல இருந்து அரிசி எடுத்து சாப்பிட வேண்டும்னு விருப்பம். அவன் போய் அந்த நெல்மணியை கிடைக்கலன்னு உடனே கோபம் வந்து விட்டது. என்ன செய்கிறான்னா, வெக்க போர் இருக்கு, அந்த வெக்க போறதெல்லாம் கொளுத்து விடுவோம். கொளுத்தினா அந்த தீ பத்தி எரிகிற சமயத்துல சில சில நெற் கதிர்கள்லாம் அதுல இருக்குமே, அந்த நெல்லெல்லாம் பொரிந்து பொறி பொறியாக ஆகும். அந்த அரிசி பொறி நெல்லு பொறிகளை வைத்துக் கொண்டு உண்ணலாம் வாழலாம் என்ன. இப்படி தனக்கு கொஞ்சம் நெல்லு மணிகள் நெற்கதிர்கள் கிடைக்கவில்லைங்கிற கோபத்தினாலே போரையே சுட்டு அதுல கிடைக்கக்கூடிய பொறிகளை உண்டு வாழ்கிறேன்னு சொன்னால் இது நடக்கக்கூடிய காரியமா? போரை சுட்டு எரித்தால், வெக்க போர் பத்தி எரிந்தால் ஒண்ணுமே கிடைக்காது, அனைத்தும் கருகி சாம்பலாகி போய்விடும். இறுதியில தனக்கு ஒன்றுமே கிடைக்காதே. அப்போ தான் ஏதோ அனுபவிக்க போகிறேன், தான் ஏதோ தனக்கு கிடைக்க போகிறது என்று ஒரு எண்ணத்தோடு இவ்வளவு பெரிய காரியத்தை ஒருத்தன் எப்படி செய்வானோ அதை போல என்றோ இது என்று ஆச்சாரியர்கள்லாம் அந்த இடத்துல தெரிவிக்கிறார்கள். அதை போல பெருமானையே நான் அழித்து விடுகிறேன் என்று அப்படி ஒரு செயல்ல இறங்கி அவரை எப்படியாவது பெற்று விடுவேன்னு இவளும் உறுதியோடு இந்த சிறிய திருமடல்ங்கிற திவ்ய பிரபந்தத்தை தொடங்கி அன்றொரு நாள் கண்ணன் மன்றமர கூத்தாடினான். மன்றத்தில் இருப்பவர்கள் அத்தனை பேரும் வந்து பெருமானுடைய குடக்கூத்து அந்த ஆச்சரியமான நாட்டியத்தை பார்த்து கொண்டு அந்த எம்பெருமானை அனுபவித்தார்கள். எல்லோரும் அனுபவித்து கண்ணனும் அனுபவத்தை முடித்த பிற்பாடு அவனும் கிளம்பி போய்விட்டான். ஆனால் நான் மட்டும் பெருமானிடத்துல மிகவும் ஈடுபட்டவளாய் பாவியேன் அந்த இடத்தை விட்டு நகர முடியாமல் இன்னும் கண்ணன் அங்கேயே கூத்தாடுகிறான் போல் இருக்கிறது என்று வைத்தகன் வாங்க முடியாமல் அப்படியே பார்த்து கொண்டு நின்றேன். மொத்தம் போய்விட்டது. என்னுடைய உள்ளம், என்னுடைய மேனி அழகு, என்னுடைய இந்திரியங்கள் அனைத்தும் பெருமானிடத்துல ஈடுபட்டு என்னுடைய வளையல்கள், என்னுடைய ஆபரணங்கள்னு ஒவ்வொன்றும் இப்ப களைந்து ஒன்னா விழ நழுவி போய்விட்டது. இடத்துல ஒன்றும் இல்லை என்ற அளவிற்கு ரொம்ப இந்த பரகால நாயகி வருத்தமுற்றிருக்கிறாள். அந்த சமயத்திலே ஒரு கட்டுவீச்சு வந்து பார்த்து யாரால இந்த ஆபத்தெல்லாம் வந்தது என்று பார்த்து சொல்ல, ஓ யாரொருத்தன் உலகத்தையெல்லாம் தாவி அளந்தானோ, யாரொருத்தன் திருப்பாற்கடலை கடைந்தானோ, யாரொருத்தன் ராவணனையே அழித்தானோ, யாரொருத்தன் ஹிரண்ய கசிபுவை முடித்தானோ, அவனால் தான் இந்த ஆபத்து வந்தது இந்த பெண்ணுக்குன்னு பார்த்து சொல்ல, பின்னர் அந்த பெண் அந்த திருநாமத்தை எல்லாம் கேட்டு தரித்தவளா எழுந்திருந்து அப்படிப்பட்ட எம்பெருமானை இதோ ஊர் முழுக்க போய் பார்க்கிறேன். அவர் எழுந்தருள இருக்கக்கூடிய திவதேசங்கள் சீரார் திருவேங்கடமே திருக்கோவலூரே, மதில் கச்சி ஊரகமே பேரகமே, பேராளி தன்கால் நரையூர் திருப்புலியூர் ஆராமம் சூழ்ந்த வரங்கம் என்று வரிசையா பத்தொன்பது திவ்யதேசங்களை குறிப்பிட்டு இந்தந்த திவ்யதேசத்திலெல்லாம் அந்த கண்ணன் அவன் எப்படி எப்படி இருக்கிறானோ அங்கெல்லாம் போய் அந்த எம்பெருமான் என்னென்ன செய்திருக்கிறான், எத்தனை அடியவர்களிடத்துல அவன் என்னென்ன மாதிரிலாம் குறும்பு தீமைகளை செய்திருக்கிறான் என்பதை சொல்லி அவனுடைய அத்தனை புகழையும் அழிக்கிறேன்னு ஆழ்வார் புறப்படுகிறார். கண்டிப்பா மடல் ஊறப் போகிறேன் என்று சொல்லுவதுதான் இந்த சிறிய திருமடல்ங்கிற திவ்ய பிரபந்தம். இதை கேட்டு எம்பெருமான் பயந்து ஓடி வந்து விடுவான் என்ற ஒரு நம்பிக்கையோடு பரகால நாயகியாகிற ஆழ்வார் இப்படி விண்ணப்பிக்கக்கூடிய ஆச்சரியமான பாசுரங்கள் சிறிய திருமடல். இதை அப்பிள்ளை எனும் ஆச்சாரியர் தம்முடைய வாழி திருநாமத்திலே இலங்கு எழுகூத்திருக்கை இருமடல் ஈந்தான் வாழியே என்ன இரு மடல்கள், இரண்டு திருமடல்கள், ஒன்று சிறிய திருமடல்ங்கிற திவ்ய பிரபந்தம், மற்றொன்று பெரிய திருமடல்ங்கிற திவ்ய பிரபந்தம். அதுல சிறிய திருமடலாகிற திவ்ய பிரபந்தத்தை ஈந்தார். தாம் ரோஷத்தோடு பெருமானிடத்துல ஊடியிருக்கிறார், காதல் அன்பு கோபத்தோடு பேசியிருந்தாலும் அப்படிப்பட்ட அந்த அனுபவத்தை நமக்கும் பகிர்ந்து கொடுத்தார் அல்லவா என்று அந்த சிறிய திருமடல்ங்கிற திவ்ய பிரபந்தத்தை நமக்கும் கொடுத்திருக்கிறார். இன்றைக்கும் ஒவ்வொரு திவ்ய கஷேத்திரத்திலும் தாயாருடைய புறப்பாடு, உள்ளுக்குள்ளே தாயார் வீதி புறப்பாடு, உள்ளுக்குள்ளேயே புறப்பாடு கண்டருள்கிறார்னு சொன்னால் முதலில் விண்ணப்பிக்க கூடியது சிறிய திருமடல்ங்கிற அந்த திவ்ய பிரபந்தம் தான். ஆச்சரியமா தாயாரத்தை கேட்டுக்கொண்டே திருச்செவி சாய்த்து சாதித்துக் கொண்டே புறப்பாடு கண்டருள்கிறார். அப்படிப்பட்ட சிறிய திருமடல் திவ்ய பிரபந்தத்தை அருள் செய்திருக்கக்கூடிய திருமங்கை ஆழ்வாருடைய திருவடிகளுக்கு நாமும் பல்லாண்டு பாடி கைங்கரியங்களை புரிவோம். ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.